அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆழ்மநேய சான்றோர் பெருமக்களையும் சுத்த சன்மார்க்க பேரறிவாளர்களையும் வள்ளலார் தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது அந்த தொடர் பதிவு தான். சுத்த சன்மார்க்கத்தில் உள்ள நிலைப்பாடுகளை பற்றி தான் பேசிட்டு வர்றோம். அது இந்த மூன்றாவது நிலை வந்து முதல்ல ஆர்வலர்கள், சார்ந்தவர்கள், இப்போ சேர்ந்தவர்களை பற்றி பார்க்கிறோம். சேர்ந்தவர்கள், இந்த சேர்ந்தவர்கள் சார்ந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதற்கு ஒரு பாட்டை கொடுக்குறார். அந்த பாட்டை தான் போன திருப்ப அந்த போன பதிவில் முடித்தோம். அதை அது என்ன பாட்டுங்கிறத பற்றி சொல்கிறோம். தெய்வங்கள் பல பல சிந்தை செய்வாரும் சேர்கதி பல பல செப்புகின்றாரும் பொய் வந்த கலைபல புகன்றிடுவாரும் பொய்ச்சமயாதியை மெச்சுகின்றாரும் மெய்வந்த திருவருள் விளக்கம் ஒன்றில்லார் வீண்கழிக்கின்றார். மெய்வந்த திருவருள் விளக்கம் ஒன்றில்லார் மேல்வினை அணுகிலர். மேல் வினை மேல் விளை அறிகிலர். மேலே எந்த விளைவும் அவங்க அறியலை. மேல் விளை அறிகிலர் வீண்கழிக்கின்றார். எய்வந்த துன்பொழித்து அவர்க்கு அறிவு அருள்வீர் எனைப்பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே என்று விண்ணப்பிக்கிறார். இவர்கள் பல பல தெய்வங்களை சொல்கிறவங்க. தெய்வங்கள் பல பல சிந்தை செய்வாரும் சேர்கதி பல பல செப்புகின்றார். இந்த தெய்வத்தை கும்பிட்டா அந்த கதிக்கு போகலாம், இந்த தெய்வத்தை கும்பிட்டா அந்த கதி அடையலாம், அந்த நிலை அடையலாம் என்று நினைப்பவர்கள் பொய் வந்த கலைபல புகன்றிடுவார். இதற்கு கலையாதிகள் கற்பனையால் நிறைய பொய்களை சொல்கிறாங்க. கலையினாலே கற்பனைனாலே பொய் தான். அந்த தான் பொய் வந்த கலைபல புகன்றிடுவார். இந்த பொய்யை சொல்லுகின்ற கலை, அந்த கலையை சொல்லி அந்த கதையை சொல்லி அவர்களுக்கு இந்த கதிக்கு போகலாம் அந்த கதிக்கு போகலாம்னு மக்களை மடக்கி விடுகிறார். அவங்க சிந்தனையே செய்ய விடாமல் அதற்குள்ளேயே அவர்களை பிடித்து இறுக்கி விடுகிறார். அதான் அந்த பொய் வந்த கலைபர புகன்றிடுவாரும் பொய்ச்சமயாதியை மெச்சுகின்றாரும். இந்த சமயமெல்லாம் பொய் தான் ஐயா.
கடின சொல் பேச மாட்டார் ஐயாங்க. ஆனால் இதை சொல்ல வேண்டிய நிலை இருக்குது, அதனால் சொல்கிறாங்க. இந்த பொய் வந்த மெய் பொய்ச்சமயாதியை மெச்சுகின்றாரும். இந்த சமயம் பொய்யே, ஆனால் அதை மெச்சுகிறார்கள், அது பெருசியா. இது போல எங்கள் உலகத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க நம்மவர்களைப் போல என்று மெச்சுகிறார்கள். மெச்சுகின்றாரும் மெய் வந்த திருவருள் விளக்கம் ஒன்றில்லார். அவங்க மெய்யான திருவருள் விளக்கத்தை ஒன்றுமே அவங்களுக்கு தெரியாது. விளக்கம் ஒன்றில்லார். மேல் விளை அறிகிலர். அந்த மேல்நிலை விளைவுகளை பற்றி அவர்கள் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அவங்க சொன்னதை தான் நான் சொல்கிறேன், நானாக சொல்லலை. மேல் விளை அறிகிலர். வீண்கழிக்கின்றார். வீணாக இப்படி காலத்தை கழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஐயா. நிறைய நேரம் நீங்கள் வீண்கழிக்காதீர்கள் வீண்கழிக்காதீர்கள் என்பது இதைத்தான். இந்த நிலையிலெல்லாம் நீங்கள் போய் மாட்டிக்கிட்டு வீண்காலம் கழிக்காதீர்கள். இந்த வீண்காலம் கழிக்காதீர்கள் என்பதற்கு என்ன பொருள்னா இதுதான் பொருள். இப்படி இருக்கிறவங்கள்லாம் வீண்காலம் கழிக்கிறார்கள் என்பதுதான் தடமாக இங்கே சொல்கிறார். வீண்கழிக்கின்றீர் அப்படின்னு சொல்லிவிட்டு எய்வந்த துன்பொழித்து அவருக்கு அறிவு அருள்வீர். அவங்க துன்பத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் துன்பத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்களே, அவங்கள விடுவிக்கணும் இல்லை இறைவன். வேண்டுதலை கேட்டு எய் வந்த துன்பு ஒழித்து அவர்களுடைய துன்பத்தை ஒழித்து என்ன நீ கொடுக்கணும்னு அடுத்தது சொல்கிறார் பாருங்க. எய் வந்த துன்பொழித்து அவர்க்கு அறிவு அருள்வீர். அவனுக்கு அறிவை கொடு. துன்பத்தை நீக்கிவிட்டு இன்பத்தை கொடுக்கறது மட்டும் அல்ல, அப்படி துன்பத்தை நீக்கும் பொழுதே அவர்களுக்கு அறிவை கொடு. எய் வந்த துன்பு ஒழித்து அவர்க்கு அறிவு அருள்வீர். என்னை பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே. என்னை மட்டும் விழிப்புணர்வு ஏற்படுத்த செஞ்சு மேலே ஏற்றி விட்டீங்க, இன்பம் பேரின்பம் தந்தீர்கள். என்னை பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அறிவை கொடுத்து இந்த பேர்நிலை இன்பத்தை அனுபவிப்பதற்கு நீ அருள் புரிய வேண்டும் ஐயா என்று வேண்டுகிறார்.
ஆகையினால அந்த கீழ்நிலை என்ற படி இருக்கு பத்தியலா, சார்ந்தவர்கள். இந்த சார்ந்தவர்கள் இந்த நிலையிலே தான் இருக்கிறார்கள். இந்த தெய்வங்கள் பல பல செப்புகின்றாரும் என்ற பாடல் இருக்கு பத்தியலா, அந்த பாடலினுடைய பாடல் வரிகளின் பதிவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த படிநிலையிலே அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்கள் துன்பத்தை போக்கி துன்பொழித்து அறிவு அருள வேண்டும். அருள்னா அவங்க அடைதலுக்கு வந்துடுவாங்கல்ல என்று சொல்லி வேண்டி விண்ணப்பிப்பதாக இந்த பாடலை நம்ம எடுத்துக்கிடலாம். ஆகையினால இப்போ இந்த சார்ந்தவர்கள் இருந்து சேர்ந்தவர்களுக்கு எப்படி வர வேண்டும் என்பதை இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். இன்னும் அவர்கள் என்ன தகுதி இருந்தால் அடுத்ததுக்கு வரலாங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.